වතුකරේ ජන ජීවිතවලට අදාළ නව යෝජනාවක්.
ஏர்டெல் 909 எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட்.
லைன் அறைகளில் வாழுகின்ற தோட்ட தொழிலாளர்கள் குடும்பங்களுக்காக அஸ்வசும நலன்புரி நன்மைகளின் அளவுகோல்களை ஏற்புடையதாக்கிக் கொள்ளல் நலன்புரி நன்மைகள் சபை தற்போது அஸ்வசும நலன்புரி நன்மை திட்டத்தை அமல்படுத்தி வருகிறது. 2002ஆம் ஆண்டின் 24ஆம் இலக்க நலன்புரி நன்மைகள் சட்டத்திற்கு அமைய தயாரிக்கப்பட்ட 2022ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க நலன்புரி நன்மை கொடுப்பனவுக்கு ஒழுங்கு விதிகளுக்கு அமைய திட்டத்திற்கான பயனாளிகள் தெரிவு செய்யப்படுகின்றனர். அந்த ஒழுங்கு விதிகளில் குறிப்பிடப்பட்டுள்ள தகமைகளை பூர்த்தி செய்யும் நபர்கள் அல்லது குடும்பங்கள் அஸ்வசும திட்டத்தை பெறுவதற்கான உரிமத்தை பெறுவார்கள். பெருந்தோட்டத் துறையில் உள்ள தோட்டங்களில் தனி வீடுகள் இல்லாதிருப்பதன் காரணமாக தோட்ட தொழிலாளர்களின் தனி குடும்பங்கள் கூட்டாக ஒரே லயன் வீடுகளில் வசிக்கின்றனர். தற்போதைய நடைமுறைக்கமைய குறித்த சந்தர்ப்பத்தில் தனித்தனியாக குடும்பங்களின் எண்ணிக்கைகளை கருத்தில் கொள்ளாமல் லயன் அறைகளில் வாழுகின்ற அனைத்து நபர்களும் ஒரே குடும்ப அலகாக கருதப்படுகின்றனர்.
පුද්ගලයන් වෙන් වෙන් වශයෙන් නිවස තුළ සිටින වෙන් වෙන් වශයෙන් පුද්ගලයන් අස්වැසුම ප්‍රතිලාභ සඳහා සුදුසුකම්
இந்த நடைமை மேற்குறித்த குடும்பங்களுக்கு பாதகமானது. எனவே 2022ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவுகளுக்கு பொருத்தமான நபர்களை தெரிவு செய்தல் கட்டளைகளின் பிரகாரம் அஸ்வசும முன்மொழிவு திட்டத்திற்கு தகமைகளை நிர்ணயிக்கும் போது லயன் வீடுகளில் வாழுகின்ற தோட்ட தொழிலாளர் குடும்பங்களின் உண்மையான எண்ணிக்கைகளை கருத்தில் கொண்டு செயலாற்றுமாறு நலன்புரி நன்மைகள் சபைக்கு உத்தரவிடுவதற்காக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
2022 අංකය සාධාරණ ප්‍රතිලාභ ගෙවීමේ පනතේ වීම පිළිබඳ සුදුසුකම් ලබන තැනැත්තා තෝරා ගැනීමේ නියෝග ඒ අනුව සඳහා.